எருமையால் இறங்கி வர முடியவில்லை. சீறுகிறது, சினம் கொண்டு சீறுகிறது, பாறையை வந்து முட்டுகிறது. தனது துப்பாக்கியை எடுத்து ஓங்கி நோக்கி சுட்டார். ரெண்டாக பிளவுபட்டு கிடந்தது. துடித்தது, ரத்தம் பீறிட்டு அடித்தது. மாயாற்று பகுதிகளுக்காக தண்ணீரை தாகம் தீர்ப்பதற்கு படையெடுத்த யானை கூட்டம். எங்களை அது பார்க்க, நாங்களும் அதை பார்க்க, அசைவு இல்லாமல் அப்படியே அனைத்து யானைகளும் நின்றது. புலி ஒன்று தன் குழந்தையுடன் விளையாடி கொஞ்சி மகிழ்ந்து கொண்டிருந்ததை நாங்கள் அறியாமல் போய்விட்டோம். அது பாறையினுடைய குகை போன்ற இருக்கிற அந்த பகுதிக்குள் இருந்து கொண்டு சீர ஆரம்பித்தது. முன்னால் சென்ற சேத்துக்குளியார் அவர்கள் திடுதப்பன உஷாராகி அந்த புலியை ஒரு மரக்கட்டையை போல் பெரிதாக கிடந்த ஒரு பாம்பு. இரவு நேர பயணம். அண்ணன் சேத்துக்குளியார் அவர்கள் பாம்பிற்கு அருகிலேயே போய்விட்டார். எப்பொழுதும் காடுகளுக்குள் பயணிக்கிற போது கைலைட்டை காலடிக்குள் மட்டும்தான் நாங்கள் வெளிச்சத்தை கொடுத்து கொண்டு நடந்து போவோம், கடந்து போவோம். அப்படி போகிற போதுதான் அந்த மலைப்பாம்பை அவர் பார்த்து விட்டார். அண்ணன் சேத்துக்குளியாரை வாரி சுருட்டி அணைத்து கொண்டார். உள்ளே படுத்து இருந்தவர்களை துவம்சம் செய்கிற அளவிற்கு வெறி கொண்டு வந்த யானையை தூக்க கலக்கத்தில் உடனடியாக எந்திரித்து உயிர் போகும் அளவிற்கு உடனடியாக யானை வருவதை கண்ட வீரப்பனார் அவர்கள் அதற்கு பின்புறமாக போய் பெட்டை யானை போல் கத்தினார். ஒரு குடிக்கால் வழியாக எங்களது பயணம். அங்கே கஞ்சா செடிகள் இருந்தது. யாரோ பயிரிட்டிருக்கிறார்களா, அதுவா முளைத்ததா என்பதை அந்த நேரத்தில் எனக்கு கூட கேட்க தோன்றவில்லை. ஆனால் இதுதான் கஞ்சா செடி என்று சொன்னார்கள். நான் அன்றுதான் முதன் முதலாக பார்த்தேன். அதுதான் கடைசி முறையும் பார்த்ததாக இன்றும் நினைவுக்கு இருக்கிறது. நெப்பு தெரியாமல் நாங்களும் கடந்து போய் பார்க்கிற போது ஒரு கூட்டமே இங்கே நின்றதை பார்த்த வீரப்பனார் மாயாற்று பகுதிகளுக்காக தண்ணீரை தாகம் தீர்ப்பதற்கு படையெடுத்த யானை கூட்டம். எங்களை அது பார்க்க, நாங்களும் அதை பார்க்க, அசைவு இல்லாமல் அப்படியே அனைத்து யானைகளும் நின்றது. நாங்களும் நின்றோம். யானையை கடந்து செல்வதா அல்லது யானைக்கு தெரியாமல் நாம் வேறு திசைகளில் பயணிப்பதா என்பதை சட்டென முடிவெடுத்து, பக்கத்தில் அதிரடிப்படை முகாம் இருக்கிறது பண்ணாரியில். இந்த நேரத்தில் நாம் யானைகளோடு சண்டையிடுவது அபத்தமானது, பயணத்தை மாற்றுவோம் என்று சொல்லி மேலும் மேற்கு திசை நோக்கி ஒரு பத்து கிலோமீட்டர் நடக்க வேண்டிய துர்பாக்கியம். ஒரு மலை ஏறி இறங்கி கடந்து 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 நாளெல்லாம் கடந்தோம், சோர்ந்தோம். மாயாற்று படுக்கைகளின் பக்கத்தில் போய் ஒரு இடத்தில் தங்கினோம். மழை பெய்தது, கடுமையான மழை.
டேராவை கட்டி டேராவின் ஓரத்தில் வாய்க்காலை பிடித்து தண்ணீரை ஓடவிட்டு தண்ணீர் வராத பகுதிக்குள் தங்களை பாதுகாத்து கொண்டோம். சிரமம்தான். அங்கிருந்து மாயாற்று படுக்கைகளுக்கும் பக்கத்தில் போய் பள்ளத்தாக்கு பகுதிகளில் எங்களது பயணத்தை முடித்து கொண்டோம். யானைகள் சாதாரணமானவை அல்ல. ஒண்டி யானையிடம் நாம் மாட்டிக்கொண்டோமேயானால் நம்மை துவம்சம் செய்வதை தவிர வேறு வழியே இல்லை. அதற்கு வெள்ளை நிறம் யானைக்கு பிடிக்காது. வேட்டியோ வெள்ளை சட்டையோ போட்டிருந்தால் அவனை துவம்சம் செய்துவிடும் ஒண்டி யானை. கூட்ட யானைகள் கூட அதிலிருந்து கிளம்பி வந்து மனிதனை கொல்லுவதற்குத்தான் முந்துமே ஒழிய பரிதாபப்பட்டு ஒருபோதும் அது பயணிக்காது. ஆக யானைகள் எப்படியெல்லாம் காடுகளுக்குள் அதனுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிறதோ அதை போல அதற்கு தகுந்தாற் போல நாங்களும் யானையிடமிருந்து தப்பிப்பதற்கு தன் வாழ்வை அமைத்துக் கொள்வது வரலாறு. கட்டியிருந்த டேராக்கும் பக்கத்திலேயே யானை வந்து அந்த யானையை சுட்டு கொன்ற தருணம் இன்றும் என்னால் வாழ்வில் மறக்க முடியாதவை. விட்டிருந்தால் கூடாரத்தை காலி செய்து உள்ளே படுத்து இருந்தவர்களை துவம்சம் செய்கிற அளவிற்கு வெறி கொண்டு வந்த யானையை தூக்க கலக்கத்தில் உடனடியாக எந்திரித்து உயிர் போகும் அளவிற்கு வருகிற யானையை விட்டுவிட்டால் நாம் தப்பிப்பது கடினம் என்று கருதிய வீரப்பனார் அந்த யானையையும் சுட்டு கொன்ற வரலாறு. காட்டு விலங்குகள் எப்போதுமே தன் வாழ்வை அதற்கு தகுந்தாற்போல் அமைத்துக் கொள்ளும். நாம் தான் பல இடங்களில் தன் வாழ்வை அமைத்துக் கொள்வதால் இது போன்ற சச்சரவுகள் காடுகளுக்குள் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. ஒருமுறை இஞ்சிக்குழி போலிகளில் நாங்கள் தங்கியிருந்த போது புலி ஒன்று தன் குழந்தையுடன் விளையாடி கொஞ்சி மகிழ்ந்து கொண்டிருந்ததை நாங்கள் அறியாமல் போய்விட்டோம். அது பாறையினுடைய குகை போன்ற இருக்கிற அந்த பகுதிக்குள் இருந்து கொண்டு அது சீர ஆரம்பித்தது. முன்னால் சென்ற சேத்துக்குளியார் அவர்கள் திடுதப்பன உஷாராகி அந்த புலியை அடித்து விட்டால் குழந்தையாக இருக்கிற சிறிய குழந்தை புலி பரிதவித்து விடும் என்று கருதிய சேத்துக்குளியார், இந்த இடத்தில் நாம் இப்படி கடினமான பயணத்தை மேற்கொள்வது ஒரு குட்டி புலிக்கு பயந்துதான் காரணம், அந்த குட்டி புலி வாழ வேண்டும் என்று கருதி அங்கிருந்து நாங்கள் திசை மாறி சென்ற தருணம் மறக்க முடியாதவை. காட்டு விலங்குகள்தான் புலியோ சிறுத்தையோ யானையோ காட்டு எருமையோ மிக கொடூரமான விலங்குகள் மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் இந்த நான்கும். இதை கடந்து கட்டுவிரியன், ராஜநாகம், பச்சை நாகம் போன்ற பாம்புகளும் அதை விடுத்து கடந்து போனோமேனால் மலைப்பாம்புகள் ஆங்காங்கே தென்படுகிற தருணம். ஒரு முறை நாங்கள் சத்தியமங்கலம் வனப்பகுதிக்குள் என்று தான் நான் கருதுகிறேன், தென்துருவம் மலைப்பகுதிகளின் கீழடியில் நாங்கள் நடந்து சென்று கொண்டிருக்கிற போது ஒரு மரக்கட்டையை போல் பெரிதாக கிடந்த ஒரு பாம்பு. இரவு நேர பயணம். அண்ணன் சேத்துக்குளியார் அவர்கள் பாம்பிற்கு அருகிலேயே போய்விட்டார். எப்பொழுதும் காடுகளுக்குள் பயணிக்கிற போது கைலைட்டை காலடிக்குள் மட்டும்தான் நாங்கள் வெளிச்சத்தை கொடுத்து கொண்டு நடந்து போவோம், கடந்து போவோம். அப்படி போகிற போதுதான் அந்த மலைப்பாம்பை அவர் பார்த்து விட்டார். ஒரு நிமிடம்தான் தாமதம். இல்லை என்றால் அண்ணன் சேத்துக்குளியாரை வாரி சுருட்டி அணைத்து கொண்டிருக்கும் மலைப்பாம்பு. உடனடியாக யோசித்து நாங்கள் வரிசையாக அவர் பின்னால் நடந்து போகிற போது திருதமன பின்னோக்கி ஓடி வந்தார். சனிய சனிய அத்தை தண்டி கிடக்கு அப்படின்னார். கைலைட்டை வைத்து அடித்து பார்க்கிற போது தன் தொடையை விட பெரிதாக கிடந்தது. கடந்து செல்லுகிறோம், ஆகையால் இதை சும்மா விட்டு போய்விட முடியாது. தனது துப்பாக்கியை எடுத்து ஓங்கி பாம்புவை நோக்கி சுட்டார். ரெண்டாக பிளவுபட்டு கிடந்தது. துடித்தது, ரத்தம் பீறிட்டு அடித்தது. தன் திசையை அங்கிருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவுக்கு போய் திரும்பி சுற்றி வந்து பாதையை தொட்டு கடந்து போன வரலாறு. ஆகத்தான் கடக்குகிற போது எவ்வாறெல்லாம் தங்களுடைய பயணத்திற்கு எதெல்லாம் குறுக்கில் நின்றது என்பதை எண்ணி பார்க்கிறோம். காட்டெருமை யானையைப் போல ஒண்டி எருமையைப் போல ஒண்டி யானையைப் போல ஒண்டி எருமையும் இருக்கிறது. வீரப்பனாருடைய தந்தையார் கூசிய முனுசாமியை ஒண்டி எருமைதான் கொன்றொழித்தது. ஒண்டி எருமை எப்பொழுதுமே சாதுரியமாக செயல்படக்கூடிய விலங்கு. மனிதனை கண்டால் விடவே விடாது. அவனை கொம்பால் குத்தி கிடித்து கொன்றுவிட்டுத்தான் கடந்து செல்லக்கூடிய விலங்கு. அப்படித்தான் நாங்களும் ஒரு முறை ஒரு ஆட்டுப்பட்டி, ஒருவன் ஆட்டுப்பட்டியிலே படுத்து கிடக்கிறான். மூன்று நாய்கள் இருக்கிறது. எங்களை பார்த்ததும் நாய்கள் குரைக்கிறது. இரவு நேர பயணம். உடனடியாக அந்த ஆட்டுப்பட்டியில் உள்ளவன் எழுந்து ஓடி வந்து டார்ச் லைட் அடிக்கிறான் எங்கும். நாங்கள் அந்த லைட்டு வெளிச்சத்தில் தென்பட்டு விடக்கூடாது என்பது கவனமாக இருந்து புதருக்குள் படுத்து கிடந்தோம். ஆனால் நாய்கள் எங்களை விடவே இல்லை, குரைத்து கொண்டே இருந்தது. அப்படி குரைக்கிற நாயை நாம் போய் அடிப்பது நல்லதல்ல என்று காட்டை விட்டு ஒதுங்கி கடந்து போகிற போது ஒட்டி யானை ஒண்டி எருமை எங்களை பார்த்தது. படுத்து கிடந்த அந்த ஒண்டி எருமை பார்த்ததும் சட்டென தடாபுடால் என எழுந்து எங்களை தாக்குவதற்கு முற்பட்டது. உடனடியாக அண்ணன் சேத்துக்குளியார் அவர்கள் பின்னால் வந்த படை வீரர்களை சாதுரியமாக காய் நகர்த்தி அங்கிருந்து ஓடி ஒரு பள்ளத்துக்குள் குதித்து கீழே இறங்கி பாறைகளுக்கிடையே கடந்து போனோம். அந்த ஒற்றை எருமையால் இறங்கி வர முடியவில்லை. சீறுகிறது, சினம் கொண்டு சீறுகிறது, பாறையை வந்து முட்டுகிறது. இந்த பயண வாழ்க்கை எத்தனையோ சிரமங்களுக்கு உட்பட்டு தான் கடந்து போகிறோம். ஒரு முறை நடந்து போகிற போது எங்களது படை வீரன் ஒருவனுக்கு தேள் கொட்டியதை மறக்க முடியாது. உடனடியாக அதுக்கு மருத்துவ சிகிச்சையை வீரப்பனார் அவர்கள் கொடுத்தார்கள், இயற்கை மருத்துவத்தை. கற்கள் முத்தமிடும், முற்கள் பதம் பார்க்கும். இருட்டு சாமத்து பயணம் குருட்டுத்தனமாக புதர்களில் போகும். அப்பப்பா, அந்த பனி நேரத்திலும் வியர்வைகள் பனித்துளிகளையே மிஞ்சும். வெயில் காலங்களில் இரவு பயணம் என்பது கடினமானது. நடக்க நடக்க குளித்தே விடுவோம். இது காட்டு வழி பயணத்தில் நாங்கள் அனுபவித்த வாழ்வியல் முறைகள். வணக்கம்.